அனைவருக்கும் காலை வணக்கம். இது உங்கள் நெஞ்சமே நிமிர். நான் உங்கள் தோழி மோகனா தர்மேந்திரன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் மனதிலிருந்து அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளில் பல பேர் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை ரொம்பவே வேஸ்ட் பண்ணுறோம். அது பற்றி நம்ம ஒரு பெருசாக ஒரு தவறாக கூட நம்ம யாரும் நினைக்கிறது கிடையாது, குற்றமாகவும் உணர்றது கிடையாது. ஆனால் அது ரொம்ப தப்பு அப்படிங்கிறத நம்ம எல்லோரும் உணர்ந்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். காலத்தின் கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். எத்தனையோ பேருக்கு ஒரு வேளை சாப்பாடு கூட நம்ம கிடைக்கிறதில்ல. சாப்பாடு, தண்ணீர், தானியம் இவற்றினுடைய மதிப்பை நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து தான் நம்ம அவங்கள வளர்க்கணும். பணக்காரர்களுடைய குப்பை தொட்டிக்கு போகும் உணவு எது தெரியுமா? சொல்லட்டுமா? ஏழைகளின் தட்டிலிருந்து திருடப்பட்ட உணவு தான் அது. அதாவது ஏழைகளின் தட்டுக்கு போக வேண்டிய உணவு தான் பணக்காரர்களுடைய குப்பை தொட்டிக்கு போகிறது அப்படிங்கிறது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். எல்லோரும் இதை வந்து ஒரு கொள்கையாக வச்சுக்கணும். ஒருவர் கூட உணவில்லாமல் அப்போ தான் யாரும் வருந்த மாட்டாங்க. நன்றி.